பிழையான தொடரைக் கண்டறிக. காலையில் பூத்த மல்லிகை மணம் வீசியது. வினைமுற்றுகளின் வகைகளோடு பொருத்துக. அழிந்தது தீமை குணப்பெயர் கொண்டது. அற்றது பிறப்பு தொழிற்பெயர் கொண்டது. நல்லது கை சினைப்பெயர் கொண்டது. குளிர்ந்தது நிலம் இடப்பெயர் கொண்டது. செற்றம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லைக் கண்டறிக. செற்றம் எதிர்ச்சொல் கேண்மை. பாடும் பாடல் என்ற சொற்கள் எந்தப் பெயரெச்ச வகையென்று கண்டறிக. பாடும் பாடல் எதிர்காலப் பெயரெச்சம். நட என்னும் வேர்ச்சொல்லின் வழி உயர்திணை வினையால் அணையும் பெயரைக் கண்டறிக. வினையால் அணையும் பெயர் நடந்தவன். வை என்னும் வேர்ச்சொல்லின் ஏவல் வினைமுற்றைக் கண்டறிக. ஏவல் வைத்தாள். ஏவல் வினைமுற்றுச் சொல் வைத்தாள். கூற்று: ஒன்றைச் சுட்டிக்காட்ட வரும் எழுத்துகளுக்குச் சுட்டெழுத்துகள் என்று பெயர். ஏ, ய, ஆ, ஓ, ஏ என்பன சுட்டெழுத்துகளாக வந்து பிறவற்றைச் சுட்டுகிறது. கூற்று சரி. காரணம் தவறு. அப்பக்கம், இப்பக்கம், உப்பக்கம் என்பன சுட்டுச் சொற்களாகும். இடப்பொருளைச் சுட்டுவதற்காக ஆ, இ, உ வந்துள்ளது. கூற்று சரி. காரணமும் சரி. பொருந்தாத இணையைக் கண்டறிக. ஐ, ஆ. குறில் நெடில் சொற்களுக்குச் சரியான பொருளைக் கண்டறிக. கணம் கூட்டம், காணம் பொன்.
எங்க இந்த பச்சை ஒண்ணுதான் வந்திருக்குது.